பாமகவை பத்தி பேசிதான் பிழைப்பு நடத்தணும்னு விசிக சங்கத்தமிழன் தொடர்ச்சியாக பாமகவுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக பெரும் பதவி இல்லைன்னு நக்கல் செய்தும் நையாண்டி செய்தும் பல யூடியூப் சேனல்கள்ல பேசி வர்றாரு. கடந்த 15 ஆண்டுகளா பாமகவுக்கு பெரிய அளவிலான பதவிகள் இல்லத்தான், ஆனா ஒத்துக்கிறோம். ஆனா உங்களை மாதிரி பதவிக்காக பாலச்சந்திரன், பாலகன் பாலச்சந்திரன் பிணத்தின் மீதும் பேரம் பேசி 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போதும் அவர்களை கொன்று குவித்த கருவரத்த கூட்டத்தோடு கைகுலுக்கி இரத்தக்கரை படிந்த கைகளோடு கூட்டணி அமைத்து பதவி பெறக்கூடிய தேவை பாமகவுக்கு இல்லை. சங்கத்தமிழன் சொல்லக்கூடிய அந்த 15 ஆண்டுகள் 2009ல தொடக்கம். 2009ஆம் ஆண்டு வரைக்கும் பாமக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்துச்சு, பல சாதனைகளை செய்திருந்தாங்க. 2004லிருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களை உலக நாடுகளே தலை மீது தூக்கி கொண்டாடிச்சு. உலக நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தியவர் ஐநா சபையில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்பேற்பட்ட பெருமை கொண்டவர். மத்திய மந்திரி பதவியை தூக்கி எறிந்து எங்கள் தொப்புள் குடி உறவுகளின் பிணத்தின் மீது எனக்கு பதவி தேவையில்லை என்று உதறி தள்ளிய பதவித்தான் அந்த பதவி. 2009ஆம் ஆண்டு ஈழப்போர் உச்சத்தை சமயத்துல மார்ச் மாதமே தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்துட்டு வந்தவர் பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அப்போதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக விலை பேசி வீசிய வலையில விழுந்து பதவி வெறியில தேசிய தலைவரின் மகன் பச்சை பாலகன் பாலச்சந்திரனுடைய பிணத்தையும் பார்க்காமல் 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டதையும் கண்டுகொள்ளாமல் ராஜபக்சேவோடு கைகுலுக்கி இரத்தக்கரை படிந்த காங்கிரஸ் கட்சியினோடு கூட்டணி அமைத்து முதல் முதல்ல எம்பியா தேர்ந்தெடுத்து நான் மக்களவைக்கு இப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த தேர்தலில் தான் நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கலைஞர் கேட்டதாக வன்னியரசு சொன்ன தேர்தலும். இப்படி தன்மானத்தை அடகு வச்சு தமிழர்களை கொன்று குவிச்சு கிடைக்கப்பட்ட பதவி பாமகவுடைய கால் தூசிக்கு சமமானது. அன்றைக்கு விசிக தேடி தேடி திமுக கூட்டணியில போய் இணைஞ்சுக்கிச்சு. ஆனால் பாமக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அன்றைய காங்கிரஸ் முக்கிய தலகர்த்தாக்கள் கபில் சிபல், குலாம் நபி ஆசாத் போன்றவர்களெல்லாம் தைலாபுரத்தை சுற்றி சுற்றி வந்த காலம். தைலாபுரத்தை தேடி வந்தவர்களை எங்கள் தமிழர் கூட்டத்தை கொன்று குவித்த உங்களோட கூட்டணி வைப்பேன்னு நினைச்சீங்கன்னு தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் துரத்தி அடிச்சார். மீண்டும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி அமைக்கும். காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கின்ற போது பாமகவுக்கு 2 கேபினட் அமைச்சர்கள், 3க்கும் மேற்பட்ட இணையமைச்சர்களும் கிடைக்கும் என்கின்ற சூழ்நிலை இருந்த போதும் கூட அந்த பதவியை பெரிதுபடுத்தாமல், எங்களுக்கு பதவி அதிகாரம் கிடைக்கலனாலும் பரவாயில்லை, அந்த 1.5 லட்சம் ஆத்மாவுக்கு ஆறுதலாக நாங்கள் இருந்தால் போதும் என்று இருந்தவர் எங்கள் மருத்துவர் ஐயா. நீங்க அந்த 1.5 லட்சம் பேர் செத்தனால கிடைத்த பதவியை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. பச்சை பாலகன் பிரபா பாலச்சந்திரனுடைய இறப்பால் கிடைத்த பதவியை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அப்படிப்பட்ட அதிகாரமோ அப்படிப்பட்ட ஆதாயமோ எங்களுக்கு தேவை கிடையாது. இன்னைக்கு பாருங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துச்சு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பொன்முடியுடைய மனைவி காலில் விழ வச்சு அப்படிப்பட்ட பதவி தன்மானத்தை இழந்து, சுயகௌரவத்தை இழந்து, சுயமரியாதையை இழந்து கிடைக்கக்கூடிய ஒரு பதவி பாமகவினருக்கு தேவையில்லை. சங்கத்தமிழன் சிலாகிக்கிற சங்கத்தமிழன் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியோட கைகோர்த்தோன்னு சிலாகிச்சுக்கிங்க. எங்களுக்கு பதவியை தூக்கி போட்ட திமுக அமைச்சர் மனைவியுடைய காலில் விழுந்தோன்னு சிலாகிச்சுக்கிங்க. வேங்க வயல்ல வேடிக்கை பார்த்தோன்னு சிலாகிச்சுக்கிங்க. பட்டியல் சமுதாய மக்களை திமுக அமைச்சர்கள் இழிவுபடுத்தி பேசிய போதெல்லாம் கண்டுகொள்ளாம இருந்தாரு திருமாவளவன் சிலாகிச்சுக்கிங்க. அப்படியெல்லாம் சிலாகிக்க முடிஞ்சா சிலாகிச்சுக்கிங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு பாமகவை பத்தி பேசுறீங்க. பாமகவை பற்றி பேசி பிழைப்பு நடத்துவதை தவிர விசிக இந்த மண்ணுல சாதிச்சது என்னன்னு சொல்ல முடியுமா? ஈழத் தமிழர்களுக்கு துரோகம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களுக்கு துரோகம், கர்நாடகாவுக்கு போய் தமிழக விவசாயிகளுக்கு துரோகம்னு இப்படி துரோகத்தின் முழு உருவமாக இருக்கக்கூடிய விசிக பாமகவை பத்தி பேசும் ரொம்ப வேடிக்கையாத்தான் இருக்கு. இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும், காத்திருங்கள். நன்றி.